ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போது இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஒரு தக்காளி தொக்கு, ஒரு கிடுக்காச்சி தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன். இது பேச்சுலர் ஆகிருக்கிற பசங்களுக்கு ഏറ്റവും ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான். குழம்புன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன கிரேவி மாதிரி தான். பசங்களுக்கெல்லாம் அந்த குழம்பு வைக்க தெரியாது இல்லையா? அதனால் நான் வந்து சிம்பிளாக செய்யக்கூடியது தான். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். 1/4 கிலோனா ஒரு கப் அளவுக்கு தான். ஒரு 4-5 பச்சை மிளகாய் நடுவாக பொளிச்சது எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி எதுக்கு 4 தக்காளின்னு நீங்கள் நினைக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக நல்லா இருந்தால், புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போது இது நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாம், ஒரு சீனி சட்டி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், தேங்காய் தான் பெஸ்ட்டு. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதாவது நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றலாம். எண்ணெய் நல்லா ஊற்றினா இன்னும் கொஞ்சம், ரொம்ப ஊற்ற மாட்டாங்க, ஒரு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருக்கணும். தேங்காய் எண்ணெய்னா ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சவுடன் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து போட்டுக்கலாம். இது மூணும் சேர்த்து போட்டுக்கலாம். இது மூணையும் நல்லா சேர்த்து போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும்.
இது வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு, இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு நல்லா இதாக இருக்கணும், கொஞ்சோண்டு போட்டால் சரியாகாது. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சீக்கிரம் வணங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம் வணங்குறதுக்கு மட்டும் இல்லை, தக்காளி போட்டோம்னா தக்காளியும் சீக்கிரமாக வெந்து கிடக்கும். சீக்கிரமாக வெந்து அப்படியே குழஞ்சி கிடக்கும். இடைக்கிடைக்கு நல்லா இளக்கி விட்டுக்கணும். நல்லா இளக்கி விட்டு நல்லா ஒரு கோல்டன் கலர் ஆகும். நல்லா சுருங்கி வந்துடணும். இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா போட்டிருக்காங்களே, இதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா சுண்டி வந்துடணும். ஒரு கோல்டன் கலரில், நல்லா ப்ரௌன் கோல்டன் கலரில் இது வந்து நல்லா கிரேவி ஆகிடும். அதுக்காக தான் ஒரு ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போது நமக்கு இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கலருக்கு தான், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகு போட்டிருக்கோம், அதனால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா கோல்டன் கலர் ஆகி வருது. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் ஆகி வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஆயாச்சு. இனி நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கினா தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு இவ்வளோ தக்காளி நினைக்காதீங்க, இது நல்லா புளிப்பு கொடுக்கணும். நல்லா புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரசாரமாக நல்லா புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இது ஒரு 5 மினிட்டு நல்லா வேகட்டும். 5 மினிட்டு தேவையில்லை, ஆனால் நல்லா வேகட்டும், நல்லா குழையட்டும். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. இது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போது நம்மளோட கிடுக்காச்சி தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி இது நம்மளை என்ன பண்ணலான்னா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, அப்புறம் நூடுல்ஸ் எல்லாம் செய்துச்சுன்னா அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். எல்லா பசங்களுக்கும் ப்ரெட்டு கூட சாப்பிட்லாம். எல்லா பேச்சுலர் ஆகிக்கின பசங்களுக்கும் வேண்டி நான் வந்து இது டெடிகேட் பண்ணுறேன். ஓகே, காலையில் வேலைக்கு போகணும் பசங்களுக்கு, வேலை விட்டு வந்து കഴിഞ്ഞാൽ ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பசங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அவங்க மோஸ்ட்லி வந்து ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி வீட்டில் சின்ன திங்ஸ் எல்லாம் வச்சு இது போல் செய்துட்டேன்னா அவங்களுக்கு வெளியில் சாப்பாடு வாங்கி சாப்பிட தேவையே இல்லை. இந்த மாதிரி செய்தால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ப்ரெட்டு கூட சாப்பிட்லாம், நூடுல்ஸு செய்தால் கூட சாப்பிட்லாம், இல்லை சாப்பாடு வெறும் சாப்பாடு இருந்தால் கூட சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஓகே, அப்போது என்னோடய சேனலை நீங்கள் எல்லோரும் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ நம்மள்ட்ட கிடுக்காச்சி தக்காளி தொக்கு ரெடி.